எடப்பாடியின் கதை முடிந்தது, மகிழ்ச்சியில் ஓபிஎஸ் தரப்பினர். நண்பர்கள், நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. உப்பை தின்றவன் தண்ணி குடித்தே தீர வேண்டும் அப்படிங்கிறது பழமொழி. அதே போல துரோகம் செய்தவனுக்கு ஒருவன் கண்டிப்பாக துரோகம் செய்வான். இப்ப அப்படித்தான் எடப்பாடி பழனிசாமியுடைய நிலைமையும் இருந்து கொண்டிருக்கிறது. அதாவது அதிமுகவிற்கு மிகப்பெரிய சொத்து அப்படின்னா இரட்டை இலை சின்னம் மட்டும்தான். அந்த இரட்டை இலை சின்னத்தையும் காப்பாற்ற முடியாமல் போக போகிறார் எடப்பாடி பழனிசாமி. இப்ப இது வரைக்கும் அனைத்து தேர்தல்களிலுமே தோல்வி. அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக பதவியேற்ற பின்பு நடத்தப்பட்ட அனைத்து தேர்தல்களுமே இரட்டை இலை சின்னம் என்பது இருந்தது. அந்த இரட்டை இலை சின்னத்தை வைத்துக் கொண்டும் கூட வெற்றி பெற முடியாமல் எடப்பாடி பழனிசாமி இருந்து கொண்டிருக்கிறார். ஒருவேளை இரட்டை இலை சின்னம் இல்லை என்றால் எடப்பாடி பழனிசாமியுடைய நிலைமை என்னவாக இருக்கும், அதிமுக நிலைமை என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தா ஒரு பத்து சதவீத விழுக்காடு வாக்கு என்பது மட்டும்தான் பதிவாகி இருக்கும் அப்படின்னே கூட சொல்லலாம். இப்படிப்பட்ட ஒரு சொல்லி அந்த இரட்டை இலை சின்னம் எங்களுக்குத்தான் சொந்தம் என்று எடப்பாடி பழனிசாமி சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஆனால் இரட்டை இலை சின்னம் எங்களுக்கும் உரிமை இருக்கிறது, நாங்களும் உரிமை கொண்டாடுவோம் அப்படின்னு சொல்லி ஓபிஎஸ் அவர்கள் வழக்குகளை போட்டிருக்கிறார். அந்த வழக்குடைய தீர்ப்பு தான் தற்போது நமது ஓபிஎஸ் அவர்களுக்கு ஆதரவாக வந்திருக்கிறது. அதன் காரணமாக இருபத்தி மூன்றாம் தேதி ஓபிஎஸ் எடப்பாடி பழனிசாமி இருவருமே மத்தியில் இருக்கிறதா டெல்லியில் இருக்கக்கூடிய தேர்தல் தலைமை தேர்தல் ஆணையத்தில் வந்து மூன்று மணிக்கு ஆஜராகணும் அப்படின்னு சொல்லிருக்காங்க. அங்கே நேரடியாக பார்த்தீங்கன்னா விசாரணை என்பது நடத்தப்படும். அந்த விசாரணையின் முடிவில் இரட்டை இலை சின்னத்தை யாருக்கு ஒதுக்கலாம், ஓபிஎஸ்க்கா அல்லது எடப்பாடி பழனிசாமிக்கா அப்படிங்கிற தீர்மானம் என்பது நமது தேர்தல் ஆணையத்தின் மூலமாக முடிவெடுக்கப்படும். அந்த தீர்மானம் வந்து பார்த்தீங்கன்னா முடிவெடுத்து விட்டு நமது நீதிமன்றங்களுக்கு அவர்கள் கடிதம் மூலம் எழுத்துப்பூர்வமாக எழுதி அனுப்புவாங்க. அதற்கு அடுத்தபடியாக நீதிமன்றங்கள் தேர்தல் ஆணையத்துடைய குறிப்பை பார்த்துவிட்டு தீர்ப்புகள் கொடுக்க போறாங்க அப்படிங்கிற செய்திகள் என்பது வெளியாகி கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் எடப்பாடி பழனிசாமியுடைய கதை என்பது முடிய போகிறது. அதாவது இரட்டை இலை சின்னத்தை காப்பாற்ற தவறிவிட்டால் கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமியுடைய கதை என்பது முடிந்துவிடும் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா ஓபிஎஸ் அவர்களுக்கு இந்த முறை இரட்டை இலை சின்னம் என்பது கிடைக்கப் போவதாக ஓபிஎஸ் தரப்பில் இருக்கக்கூடிய மூத்த வழக்கறிஞர் ஒரு தகவலை தெரிவித்திருக்கிறார். அதாவது தேர்தல் ஆணையம் வரைக்கும் நாங்கள் சென்றிருப்பது, அதுவும் நீதிமன்றத்தின் மூலமாக, நீதிமன்றம் போட்ட தீர்ப்பின் மூலமாக நாங்கள் தேர்தல் ஆணையம் சென்றிருப்பது எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியாகத்தான் பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் இருபத்தி மூன்றாம் தேதி நேரடி விசாரணையிலே எங்கள் மீது என்ன தவறு இருக்கிறது, எடப்பாடி பழனிசாமியின் தரப்பிலிருந்து என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறது அப்படிங்கிற முழுதையும் நாங்கள் தேர்தல் ஆணையத்திடம் எழுத்துப்பூர்வமாக அளிக்க இருக்கிறோம். அதன் பின்பு தேர்தல் ஆணையம் கண்டிப்பாக எங்களுக்குத்தான் இரட்டை இலை சின்னத்தை ஒதுக்குவார்கள் அப்படிங்கிற தகவலை பார்த்தீங்க அப்படின்னா ஓபிஎஸ் உடைய மூத்த வழக்கறிஞர் தெரிவிக்கிறார் தெரிவித்திருக்கிறார். இது எடப்பாடி பழனிசாமி தரப்பு மத்தியிலே மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.